அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பெண்களுக்கு ரொம்ப முக்கியமானது, அனைவருக்குமே தேவைப்படக்கூடியது, அனைவரும் உபயோகிக்கலாம், அளவாக உபயோகிக்கலாம். அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபோட்டோவை பார்த்து கெஸ் பண்ணியிருப்பீங்க, கருப்பெட்டி தாங்க. இதுக்கு ஏன் கருப்பட்டின்னு பேர் வந்துச்சுன்னு தெரியுமா? நம்மளுடைய கர்ப்பப்பைக்கு ஒரு பெட்டி போல் பாதுகாப்பு தரக்கூடியது தான் இதுக்கு பேர் கருப்பட்டின்னு பேர் வந்தது. இது கருப்பெட்டி தான். இது வார்த்தைகளால் மருவி கருப்பட்டின்னு வந்திருக்கு. சரி, நம்ம இதனுடைய நன்மைகள் என்னென்ன பார்க்கலாம். இது எதுக்கெலாம் யூஸ் பண்ணலான்றது நான் சொல்கிறேன். நான் அதாவது காலையில் நான் வந்து நிறைய முறை சொல்லியிருக்கேன், தேங்காயும் வாழைப்பழமும் போதுமானதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ நீங்கள் வந்து வாழைப்பழம் இல்லாத நேரங்களில் தேங்காய் இது கூட வந்துட்டு கருப்பட்டி ஒரு சின்னதாக ஒரு குட்டி பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா அன்றைக்கி நாள் ஃபுல்லாக உங்களுக்கு எனர்ஜியாக இருக்குங்க. நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ணுன்னு கிடையாது, நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக ஜூஸ் குடிக்கணும்னு கிடையாது, எதுவுமே கிடையாது. வெறும் தேங்காய் கருப்பட்டி இது மட்டுமே சாப்பிட்டா போதுமானது. இது வந்து நீங்கள் எப்படி எடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் தேங்காய் வந்து நான் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், உங்கள் அளவுகளுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் எடுக்க முடியும். எனக்கு வந்து ஒரு 2 பீஸு 3 பீஸ் சாப்பிட்டாலே வயிறு ரொம்பிடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து குவான்டிட்டியை வந்து பார்த்து சாப்பிடுங்க. இல்லை சுகர் இருக்குது, பிபி இருக்குது அப்படிலாம் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, நீங்கள் உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த தேங்காய், இந்த பாதாம் இதெல்லாம் நீங்கள் எடுங்க. இது எதுவுமே இல்லை, நாங்கள் வந்து ரேண்டமாக ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா என்னுடைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக முக்கியமானதாக இருக்கும். இதில் என்னென்ன நம்ம வந்து ஆட் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நம்ம ஜூஸ் எல்லாம் குடிக்கிறோம் இல்லையா, அதில் நாட்டு சக்கரை, பனங்கற்கண்டு, பனையில் செஞ்ச எல்லா பொருளுமே ரொம்ப ரொம்ப நல்லது. அது அதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குவாலிட்டிலையும் சரி நமக்கு வந்து எதுவுமே வந்து ரொம்ப சூப்பராக காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடியது எது அப்படின்னா கருப்பட்டி தாங்க. அது ரொம்ப நல்லா இருக்குங்க நமக்கு. நீங்கள் எப்படின்னா இந்த ஜூஸில் வந்து கொஞ்சமாக கருப்பட்டி போட்டு குடிச்சு பாருங்களேன், அப்புறம் உங்கள் உடம்புல நடக்கிற மாற்றங்கள் உங்களுக்கே தெரியும். நல்லா வந்து உங்களுக்கு டீடாக்ஸ் பண்ணும். குடிச்சு பாருங்களேன், அப்புறம் உங்கள் உடம்புல நடக்கிற மாற்றங்கள் என்னென்னன்றது உங்களுக்கே தெரியுங்க. ரொம்ப உடம்பு வந்து புத்துணர்ச்சியாக அன்றைக்கி நாள் முழுவதும் வச்சுருக்கோம். ஸோ இதை வந்து கற்பக விருட்ச மரம்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, மரத்தினுடைய எல்லா பாகங்களும் நமக்கு உபயோகப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இதனுடைய தூசி கூட நமக்கு இப்போ வந்து காசாக தான் கடைகளில் கிடைக்குது. முடிஞ்ச வரைக்கும் இந்த மரம் வச்சுருந்தீங்க அப்படின்னா காப்பாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இதனுடைய பொருட்கள் என்னென்ன கிடைக்குதோ அது உங்கள் வாழ்க்கையில் உபயோகப்படுத்துறதுக்கு எப்படியாவது சேர்த்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த கருப்பட்டியை வந்துட்டு நீங்கள் எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு இடித்து வச்சாலோ இல்லை முழுமையாக போட்டு வச்சாலோ கண்ணாடி ஜாரில் போட்டு வைங்க. இல்லைன்னா வந்து அந்த கடைகள்லேயே கேளுங்க, இந்த மாதிரி வந்து பனை ஓலையில் செஞ்ச பெட்டி இருக்கா அப்படின்னு கேளுங்க, அவங்களே தருவாங்க. ஸோ அதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா அதில் வந்து எதுவுமே வந்து உங்களுக்கு ஆகாது. இந்த சில வீடுகள்லாம் வந்துட்டு ஓதம் பிடிக்கிற டைப் இருக்கும். அது வந்து வெல்லத்தை வந்து கரைச்சி ஒரு மாதிரி எறும்பு வந்து பூஷாணம் பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதெல்லாம் இது எதுவுமே பண்ணாது. நீங்கள் கருப்பட்டி பாக்ஸ்லேயே போட்டு வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. என்னுடைய வீடியோஸ் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.